நன்றி உணர்வின் மகத்துவம் இரண்டாவது நாள். நேற்று நாம நம்மளுடைய நற்குணங்கள், நம்முடைய தனித்துவத்தை பற்றி யோசித்து அதற்காக நன்றி சொல்லி எழுதணும். இன்னைக்கு நாம அடுத்து முக்கியமான நம்மளுடைய குடும்பத்தினர், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு நெருக்கமானவங்க எல்லாருக்காகவும் நம்ம நன்றி சொல்லி எழுத போகிறோம். குறிப்பாக நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த நம்முடைய பெற்றோர், இன்னும் நம்மளோடே பயணித்து கொண்டு இருக்கிற நம்மளுடைய உடன்பிறப்புகள், கணவன், மனைவி, குழந்தைகள், இவர்கள் எல்லாருக்காகவும் நம்ம நன்றி எழுத போகிறோம். வாழ்க்கையில் நம்ம பல பேரை சந்திச்சிருப்போம். சிலரோட தொடர்பு இன்னும் நமக்கு இருக்கும், சிலரோட நம்மளுடைய தொடர்பு ரொம்ப நெருக்கமாக இருக்கும், இன்னும் பலருடைய தொடர்பு நமக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனாலும் நாம் அவர்களுக்காகவும் நன்றி எழுதணும். இன்னும் நம்முடைய உறவினர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் யாராவது இந்த உலகத்தை விட்டே போயிருக்கலாம், அவர்களுக்காகவும் நம்ம நன்றி எழுதணும். சில உறவுகள் நமக்கு பிடித்தமானவர்களாக இருக்கலாம், நமக்கு பிடிக்காதவங்களாக இருக்கலாம், நல்லவங்களாக இருக்கலாம், கெட்டவங்களாக இருக்கலாம். நம்ம இன்னும் அவர்களோட தொடர்புல இருக்கலாம், இல்லைன்னா சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு தருணத்தில் அவர்களோட நமக்கு தொடர்பு வாழ்க்கையில் இருந்திருந்து அப்படின்னா கண்டிப்பாக நாம் அவர்களுக்காக நன்றி எழுதணும். ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் பிரபஞ்சம் அவர்களையும் நமக்கு உறவாக கொண்டு சேர்த்துருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம அவர்களுக்காகவும் நன்றி எழுதணும். இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தோல்வி அடைஞ்ச போது, அவமானப்பட்ட போது, கலக்கத்தோடு இருந்தபோது, பயத்தோட அவநம்பிக்கை இல்லாமல் தோல்விகளை சந்தித்த போது யாராவது ஏதாவது விதத்தில் நமக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்காகவும் நம்ம இந்த நேரத்தில் யோசித்து அவர்களுக்காகவும் நம்ம நன்றி எழுதலாம். எடுத்துக்காட்டு, என் கஷ்ட நேரத்தில் என் கூட இருந்து எனக்கு உதவி செய்த என் நண்பனுக்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த என்னுடைய தாய்க்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னோடே பயணிக்கின்ற என்னுடைய உடன்பிறப்பிற்கு நன்றி, நன்றி, நன்றி. எந்த சூழ்நிலையிலும் என்னை கைவிடாது இருக்கிற என்னுடைய தந்தைக்காக நன்றி, நன்றி, நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அவர்களுடைய நற்குணங்களை எழுதி நம்ம அவர்களுக்கு நன்றி எழுதலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுதும்போது நிகழ்காலத்தில் எழுதுங்க. எழுதுகிற ஒவ்வொன்றையும் வாய்விட்டு சொல்லி அதை உணர்ந்து எழுதுங்க. ஒவ்வொரு சென்டென்ஸோட கடைசியிலையும் நன்றி, நன்றி, நன்றின்னு எழுதி அழுத்தமாக அதை மனசுக்குள்ளே பதிய வைங்க. குறைஞ்சபட்சம் 10லேருந்து 15 நிமிஷம் தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எழுதுங்க. முடிஞ்ச வர 30 அல்லது 50க்கும் மேற்பட்ட நன்றி உணர்வுகளை எழுதி அதற்காக நன்றி செலுத்துங்க. இன்றைய நாள் உங்களுடைய பயிற்சியை நல்லபடியாக நீங்கள் எழுதுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்த பதிவில் சந்திப்போம் நாளைக்கு.